ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே Mahanathi யில் நம்ம எதிர்பார்த்தபடியே Promo வந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பிரச்சனையும் ஒவ்வொரு அளவுக்கு சால்வ் ஆகும் போல தான் தெரியுது. இன்றைக்கி எபிசோடில் காவேரி அண்ட எதுக்கு இந்த தாலியை போட்டிருக்கிற, இந்த டைவர்ஸ் கொடு அவனுக்கெல்லாம் பேசும்போது நம்ம குமரன் தடுத்து நிறுத்திடுறாரு. அவள் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கட்டும், அவளை எதுக்கு சும்மா தொல்லை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த சாரதாமாவும் எப்படின்னா பண்ணுங்கன்ட்டு உள்ளே போயிடுறாங்க. நம்ம காவேரி வரும்போது இந்த வெண்ணிலா மடக்கிறா. வெண்ணிலா மாடிக்கு வெண்ணிலா விஜய் என் புருஷனை நீ விட்டுட்டு டைவர்ஸ் வாங்கிக்கின்னு போன்னு சொல்லிட்டு அவள் அடிக்கடிக்கு சொல்கிறா கான்ஃபிடெண்ட்டாக, விஜய் என் புருஷன், விஜய் என் புருஷன்னு, நான் மனசார புருஷனாக நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு. நம்ம காவேரி இந்த இடத்துல சொல்லியிருக்கலாம், நீ புருஷனாக தாண்டி மனசார நினச்சேன், நான் புருஷனாக வாழ்ந்துட்டேன்னு சொல்லியிருந்தா ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனால் இல்லை, இருந்தாலும் என்கிட்ட ஏன் பேசுகிற, விஜய்கிட்ட பேசு, விஜய் டைவர்ஸு கொடுத்தா நான் இப்போ கூட ரெடி, நான் ஒரு மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன், அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு நான் ஒத்துழைப்பேன், நான் அவர் கூட எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேன், நீ போய் விஜய்கிட்ட பேசுன்னு அவளை மூக்கு அடித்த போல் சொல்லி திருப்பி அனுப்புகிறா. இது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பாப்பாக்கிட்டேயும் வந்து சொல்கிறா, பாப்பா இவ மேலே கொஞ்சம் சாஃப்ட் கார்னராக இருந்தார் அப்பா, அதே இவ கெடுத்துக்கினா இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சுட்டு நம்மக்கிட்ட வந்துடுவார், நீ ஒன்றையும் கவலைப்படாதுன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து மாமி மாமா வந்து விஜய்கிட்ட பேசுகிறாங்க. விஜய்கிட்ட பேசும்போது மாமாவும் மாமியை சால்வ் பண்ணிடுறாரு. விஜய் என் மாமியார் வீடு அசிங்கப்படக்கூடாதுன்னு தான் இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை மறைச்சேன், என் ஒய்ஃப் இங்கே இருக்கும்போது நான் எங்கே இருக்க முடியும், நாங்கள் தான் சேர்ந்து வாழ்வோம், உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அவங்க காலி பண்ணால் நான் ஏன் இங்கே இருக்கணும், அப்போ நானும் காலி பண்ணுற போது மாமா கூப்பிட்டு பேசுகிறாரு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனரு நமக்கு டைல்ஸு ஆர்ட்ரு தரான், வருஷத்துக்கு 2 ஆர்ட்ரு கொடுத்தா போதும், பல்காக கொடுக்குறான், நீ எதுக்கு பிரச்சனை பண்ணேன்னு மாமியும் சால்வ் பண்ணிடுறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே தாத்தா பாட்டியாண்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்னு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, என்ன அவ உங்ககிட்ட நல்லா சிரித்து பேசிட்டாளா, அதான் இந்த சந்தோஷமானு. நான் சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கும் சந்தோஷன்ற சொல்கிற வேலைக்கு வெண்ணிலா மாமா வராரு. அவர்கிட்ட மறிக்கிறாரு, ஐயோ நீ எதுக்கு இங்கே வந்த இங்கே வந்தேன்னு. வெண்ணிலா மாமா நாளைக்கு கல்யாண விஷயத்தை பற்றி பேச வராரா இல்லை விஜய்க்காக பேச வராருன்னு எபிசோடு பற்றி தெரிஞ்சுக்கலாம். Bye bye. ஆனால் ஹைலைட்டு தான் இன்றைக்கி episode. Super. Bye bye.